ஹரஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி. கருவாகி கண்ணுதலான் நின்றான் தன்னை கமலத்தோன் தலையறிந்த காபாலிகை உருவார்ந்த மலை மகளோர் பாகத்தானை உணர்வெலாம் ஆனானை ஓசையாகி வருவானை வலம் சுழியம் பெருமான் தன்னை வருவானை வலம் சுழியம் பெருமான் தன்னை ஆவடுதல் துறையும் மேவ திருவாலம் பொழிலானை சிந்தி நெஞ்சே திருவாலம் பொழிலானை சிந்தி நெஞ்சே திருவாலம் பொழிலானை சிந்தி நெஞ்சே. திருவலம்புரங்கிற திவ்ய கஷேத்திரம் காவேரிக்கோட சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரம். கிருதயுகத்துல மகாலட்சுமி மகாவிஷ்ணு தபஸ் பண்ண இடம். திரேதா யுகத்துல அகஸ்தியருக்கு பிரத்யக்ஷம். துவாபர யுகத்துல மகரிஷிகள்லாம் கூடியிருந்த இடம். கலியுகத்துல பட்டினத்தாரோட சம்பந்தப்பட்டது. சிற்பங்கள், கோவில், உள்ள இருக்கக்கூடிய வீணாதர பிட்சாடன மூர்த்தி, இதெல்லாம் ரொம்ப அபூர்வமான ஒரு கோவில் இது. சுவாமி மூலஸ்தானத்துல வலம்புரிநாதர், அம்பாள் பத்மநாயகி. இந்த வலம்புரிநாதருக்கு இன்னொரு பேரு தாளவனேஸ்வரர். ஸ்தல விருட்சம் பனை மரம். இந்த ஸ்தல விருட்சத்தை கொண்டு சுவாமிக்கு தாளவனேஸ்வரர். அது என்ன வலம்புரிநாதர் அப்படின்னு சுவாமிக்கு பேர் அப்படின்னா, காவேரி சின்ன பொண்ணா கவேர மகாராஜனுக்காக ஓடி வரா. குடகுலேந்து உத்பவமாகி ஜம்முன்னு ஓடிட்டு வரா. ஒரு இடம் வந்த உடனே ஒரு பெரிய குழி உள்ளுக்குள்ள போயிட்டா. உள்ள போன காவேரியை திருப்பி மீட்டு எடுக்கிறதுக்காக எல்லாரும் யார் யாரோ அவ்வளவோ பிரயத்தனப்படுறா. காவேரி வரல. அப்போ ஆகாசவாணி சொல்றது, உத்தமமான சத்புருஷன் தன்னையே கொடுத்தாக்க காவேரி வருவான். கவேர மகாராஜன் சொன்னாராம், நான் போயிடுறேன். மந்திரி சொன்னாராம், நான் போறேன், நீங்க இருங்கன்னு. இவ ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கிறதையே ஒரு மகரிஷி அந்த பக்கமா வரவர் அந்த பள்ளத்தூளுக்குள்ள போனாராம். ஹேரண்ட மகரிஷியாகப்பட்டவர். அங்க பள்ளத்துல போனது திருவால் திருவலம் சுழி, இங்க வெளியில வர, அங்க உள்ள போனவர் இங்க வெளியில வர, இங்க வலம் பூரமா சுழித்து அவர் வெளியில கொண்டாந்து விட்டுட்டு வாசல் அவரோட சன்னதி இருக்கு. அதனால காவேரி உள்ள போய் வெளியில வந்தது வலம்புறமாக வந்ததுனால வலம்புரிநாதர் சுவாமிக்கு பேரு. பனைமரம் ஸ்தல விருட்சமா இருக்கிறதுனால தாளவனேஸ்வரர் சுவாமிக்கு பேரு. இங்க பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, அகஸ்தியர் இங்க வந்திருக்காருங்கிறதுக்கு சாட்சி வாசல்ல கணபதி, கணபதியோட தான், கணபதி தான் காவேரி. எங்க தோன்றுகிறாலோ அங்க கணபதி. கூப்பிடுற தூரத்துல இருக்க சமுத்திரம். இதோட இந்த பாடல் பெற்ற ஸ்தலம்ங்கிறது முடிஞ்சு விடுறது. இதுக்கப்புறமா கிழக்கு சமுத்திரம் வந்து விடுறது நமக்கு. அம்பாள் மிகப்பெரிய வரப்பிரசாதி. மகாவிஷ்ணு இந்த க்ஷேத்திரத்துலதான் பாஞ்சஜன்யம்ங்கிற சங்காயுதத்தை சுவாமி கிட்ட இருந்து வாங்குற. தபஸ் பண்றதுக்காக மகாலட்சுமிய இங்க விட்டுட்டு போனாராம். மகாலட்சுமி அம்பாளுக்கு இந்த இடத்துல சிநேகிதியா இங்க இருக்காளாம். அந்த நாமாவளி ஒரு நாமாவளி வரும், சச்சாமர ரமாபாணி சவ்யதக்ஷண சேவிதா, அதற்கு சாட்சி இங்க இருக்கக்கூடிய அம்பாள். அதே மாதிரி இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தா என்னென்ன அப்படின்னா, அதிகமா புருஷா ஸ்திரி மேல சந்தேகப்படுறா இல்லையா, அது நிவர்த்தி இந்த கோயிலுக்கு வந்தாக்க. காசி தேசத்தாண்ட தட்சிண மகாராஜா ஒரு நாள் காட்டுக்கு வேட்டையாட போறான். போறதே மந்திரி கிட்ட எதேச்சியா பேசின்னு போறான், பல விஷயங்களை சம்சயம் பண்ணிட்டு போறான். அப்ப கேக்குறான், ஸ்திரி தர்மம்னா என்ன அப்படின்னு எதேச்சியா. எப்பயுமே இந்த மந்திரி சரிப்படுத்தி சொல்லுவார், எல்லாத்தையும் சரிப்படுத்தி சொல்லுவார். இப்படி இப்படி இருக்கும், இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லுவார். எல்லாமே ஆசிரயிச்சு, புருஷால ஆசிரயிச்சு தான். அவர் எதேச்சியா சொன்னார், பரவாயில்ல என்னோட மனைவிட்ட போய் நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி என்ன பண்றா பாக்கலான்னாராம். காட்டுக்கு போனோம், ஒரு மிருகம் வேட்டையா எடுத்து நீ போய் சொல்லு அப்படின்னு மந்திரி சொன்னார். ராஜா அதெல்லாம் வேண்டாம், பாவத்தை ஏன் பண்றேன்னு, நான் சொன்னதை மட்டும் நீ போய் பண்ணு. இந்த ராஜாக்களுக்கெல்லாம் அதே தான் வேலை. உடனே அங்கேருந்து கிளம்பி போனா பறந்து அடிச்சுன்னு ஓடி வந்தான். சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கா அந்த அவனுடைய ராஜாவனுடைய மனைவி சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கா. சிவ பூஜை பண்ணி திரும்பின உடனே இவருடைய பரபரப்பை பார்த்துட்டு கேட்டால, என்ன இவ்வளவு பரபரப்புன்னு? வேற ஒண்ணும் இல்ல, க்ஷமிக்கணும், உங்க ஆத்துக்காரர் போறத ஒரு சிங்கம் ஒண்ணு அடிச்சுடுத்துனாராம். கேட்ட அந்த மாத்திரத்துல உயிரை விட்டுட்டான் அந்த மாதரசி. கேட்ட மாத்திரத்துல ஜீவன் போயிடுது. அங்கேருந்து ஓடி வந்தா ராஜாட்ட சொன்னா, ராஜா ஆஹா, சும்மா எதேச்சியா சில விஷயங்கள் விளையாட்டா கூட பேசக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வாக்குல வர்றது அத்தனையுமே தர்மம், தர்மத்துக்கு புறம்பா ஒரு காரியம் கிடையாது. அதனால பேசுற சத்தியம் வதா தர்மம் சரா அப்படிங்கிறது இந்த வார்த்தை ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம பயன்படுத்தணும். ராஜா உடனே அழுதான், என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே குலகுருவை கூப்பிட்டு கேட்டான், இதற்கு என்ன பிராயசித்தம் பரிகாரம்? நான் இதனுடைய தண்டனையை ஏத்துப்பேன், ஆனா என்னுடைய மனைவியை இப்படி நான் பண்ணினதுங்கிறது மிகப்பெரிய கொடிய பாவம்னா. க்ஷேத்ராடனம் கிளம்புன்ட்டார். அப்படியே கிளம்பி க்ஷேத்ராடனம் புண்ணிய தீர்த்தங்கள் போறார், ஸ்தல விருட்சங்களை போறார், சுவாமி எல்லாம் பார்க்கிறார். அப்படியே பிரதட்சணம் பண்ணிட்டு க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா க்ஷேத்திரம் க்ஷேத்திரமா போறார். இங்க வரத்தே ஒரு மகரிஷி அனுஷ்டானம் பண்றார். அப்ப சொன்னாராம், ராஜா கவலைப்படாத, இங்க ஒரு மணியை கட்டு, ஆயிரம் பேருக்கு தினம் அன்னதானம் பண்ணு. இந்த மணி எப்போ பூர்த்தி ஆறுதோ உன்னுடைய பாவம் நீங்கிறது. நிறைய பேர் சாப்பிட்டு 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 உனக்கு பாவம் நீங்களாம், பாவம் நீங்களாம்ப்பா அப்படின்னாரே தவிர நீங்கும்னு அவர் சொல்லலை. உடனே இங்க வந்து இந்த கோவிலை சுத்தி அஞ்சு ஆறு தீர்த்தம் இருக்கு. பத்ம தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், ரிஷி தீர்த்தம், சத்வ தீர்த்தம், பூர்வ சமுத்திரம். எல்லாம் ஸ்நானம் பண்ணி ஒரு நாளைக்கு பௌர்ணமி தினத்துல ராஜா வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அன்னைக்கு மடப்பள்ளியில சமைச்சுன்னு இருக்கா. அப்போ யாரோ ஒரு எதி வந்து கேட்கிறாராம் பசிக்கிறதுன்னு. உடனே சொன்னாராம், அவசரப்படாதீங்க, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கால அவகாசம் ஆகும், எல்லாம் பண்ணி சுவாமி நைவேத்தியம் பண்ணி அப்புறம் தான் சமாராதனை பண்றது வழக்கம். இல்லப்பா ரொம்ப பசிக்கிறது, அவசரப்படாதீங்க அப்படிங்கிறதே அவர் என்ன பண்ணாரா, அப்படியே பின்பக்கமா போனார். இவ சாதம் வெடிச்சப்பதான் கொட்டி இருக்கா. கொட்டின கஞ்சி அந்த பக்கம் போச்சு. அவர் பார்த்தார் பசி தாங்கலையோன்னா உடனே அந்த கஞ்சி எடுத்து சாப்பிட்டார். இவர் கஞ்சி எடுத்து சாப்பிட்டார் பார்த்தலா, அன்னைக்கு ஆயிரம் பேருக்கு சாப்பாடு போடல, ரெண்டு தான் போடணும். மணி அடிச்சுதான். ராஜா உட்கார்ந்துட்டு இருந்தா இந்த தன்னோட மனைவிக்கு பண்ணின பாவம் நீங்கிடுத்துங்கிறத அவனால உணர முடிஞ்சுது. பாவங்கிறத உணர முடியும். அதாவது மனம் வருந்தி மனம் வருந்தி விளையாட்டா சொன்னது வினையா போயிடுத்துங்கிறது மாதிரி ஆயிடுத்து. ராஜா மனம் வருந்தி மனம் வருந்தி மனம் வருந்தி அழுது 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 தினந்தோறும் இப்படி பண்ணிட்டேனே இப்படி பண்ணிட்டேனே இப்படி பண்ணிட்டேனேன்னு நினைத்து இந்த மனம் வருந்திய காரணத்தினால அந்த மணி அடிச்சது. வந்த அந்த எது யாருமே கிடையாது, பட்டினத்து சுவாமிகள். இன்னைக்கு அந்த உற்சவம் இங்க நடந்துட்டு இருக்கு. பட்டணத்து சுவாமிகள் அவர் அனுகிரகம் பண்ணினார். அந்த ராஜாவுக்கு அதெல்லாம் நீங்கிட்டு ராஜா கையெடுத்து கும்பிட்டான். விண்ணிடை ரிஷப வாகனத்துல சுவாமி தோன்றினார். தன்னோட மனைவியும் பக்கத்துல நின்று இருந்தா. ஏன்னா அவனும் சிவ பூஜை பண்ணினான்.
சத்தியம் உள்ள கோழி அடிக்கிறது. ராஜாவை கையை பிடிச்சுட்டு ராஜாவையும் அந்த ராணியும் சேர்த்து அழைச்சுன்னு போயிட்டார் சுவாமி. இங்கேருந்து எங்கன்னா கைலாயத்துக்கு. அதனால இந்த க்ஷேத்திரம் வந்தாக்க இங்கேருந்து ஒரு அடி எடுத்து வச்சேன்னா அது கைலாயத்துக்கு போறதுக்கு உண்டான வழியா. அப்பேற்பட்ட கைலாயத்துக்கு வழியை காண்பிப்பதற்கு உண்டான அற்புதமான க்ஷேத்திரம். தேவார மூவராலும் பாடல் பெற்ற க்ஷேத்திரம். அப்பர் பெருமான் இங்க வரத்தே அவருக்கு வழிகாமிச்சவர் உள்ள இருக்கக்கூடிய பிட்சாடன மூர்த்தி. இங்க பதிகங்கள் எல்லாம் ரத்தன கச்சிதமா இருக்கும். ஆத்மாவை உணர்த்துவதற்கு உண்டான ஒரு நிலையா இருக்கும். பொய் சொன்னால் அதுல இருந்து விடைபெறுவதற்கு உண்டான வழியா இருக்கும். மனைவிக்கு பண்ணின துரோகத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உண்டான ஒரு க்ஷேத்திரமா இருக்கும். மனம் வருந்தினால்தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இங்க வந்தா சரியா போயிடுங்கிற அர்த்தம் கிடையாது இல்லையா? அதனால மனம் வருந்தினால் உண்டு. அப்பேற்பட்ட வசத்தியான ஒரு சிவக்ஷேத்திரம், ரொம்ப அழகான க்ஷேத்திரம் மேல பெரும்பள்ளம். எல்லாரும் கீழே பெரும்பள்ளம் கேது கோவிலுக்கு வந்திருப்பேன். ஆனா மேல பெரும்பள்ளங்கிறது பாடல் பெற்ற ஸ்தலம், நிறைய பேருக்கு தெரியாது. இங்க வந்த பிற்பாடு நான் அங்க வந்தேன் இங்க வந்தேன், ஒருத்தர் வாசல்ல ஒருத்தர் வலம்புரி விநாயகர் உண்டு, இதுன்னு வலம்புரி நாதர்னார். அதனால சுவாமி வலம்புரிநாதருங்கிற பேர் இப்படியோட ரொம்ப அழகா இருக்கார். வாசல்ல பிள்ளையார் இருக்கார், பக்கத்துல மகரிஷி சன்னதி இருக்கு. எல்லாத்தையும் தரிசனம் பண்றோம், சுவாமியை பாக்குறோம். ஹர ஹர நம பார்வதி பதஜே.